இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். வாசலில் கத்திக்குத்து, அறுபது வயது நபர் கைது, பெண் பலத்த காயம். ஆர்கோவில் பல்வேறு திருட்டு சம்பவங்கள், ஒருவர் அதிரடி கைது. ஏதிலி கோரிக்கையாளர் எண்ணிக்கை வீழ்ச்சி அடையும் என எதிர்பார்ப்பு. இளம் பெண்ணை அடைத்து வைத்து வன்கொடுமை, வாட் மாகாணத்தில் சம்பவம். சுவிஸில் குடியேற்ற எதிர்ப்பு திட்டம் நிராகரிப்பு, புதிய யுக்திகளுக்கு அழைப்பு. கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முன்னூற்று எண்பது நாற்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். Credit bond dot C H. இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் தீவிரவாத செயற்பாடுகளோடு தொடர்புடைய நபரின் பெற்றோருக்கு நீதிமன்றம் தண்டனை விதித்துள்ளது. I S தீவிரவாத இயக்கத்தில் இணைந்து கொள்வதற்காக சிரியாவிற்கு சென்ற இளைஞர் ஒருவரின் பெற்றோருக்கே இவ்வாறு நீதிமன்றம் தண்டனை விதித்துள்ளது. I S மற்றும் அல் குவைதா தீவிரவாத இயக்கங்களுக்கு எதிரான தடை விதிப்பு சட்டங்களை மீறியதாகவே இந்த பெற்றோர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய இளைஞரின் தாய்க்கு இருபது மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டதோடு அந்த தண்டனை இரண்டு ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இளைஞரின் தந்தைக்கு எட்டு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டதோடு அந்த தண்டனை எட்டு மாதங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. சுவிட்சர்லாந்தின் மத்திய குற்றவியல் நீதிமன்றமே இந்த தண்டனையை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் ஏதிலி கோரிக்கையாளர் எண்ணிக்கை வீழ்ச்சியடையும் என எதிர்பார்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து குடியேறிகளுக்கான அலுவலகம் இந்த தகவலை வெளியிட்டது. இந்த ஆண்டில் சுமார் இருபத்தி நான்காயிரம் பேர் ஏதிலி கோரிக்கைக்காக விண்ணப்பம் செய்வார்கள் என எதிர்பார்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த எண்ணிக்கையானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை விடவும் நான்காயிரம் குறைவானது என கூறப்படுகிறது. நிலுவையில் உள்ள ஏதிலி கோரிக்கை விண்ணப்பங்களும் குறைவடையும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை விடவும் இந்த ஆண்டில் ஏதிலி கோரிக்கையாளர் எண்ணிக்கை பதினைந்து வீதமளவில் குறைவடையும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நிறுவனத்தில் சுவிட்சர்லாந்தின் அரச வங்கி முதலீடு செய்துள்ளது. சுவிஸ் தேசிய வங்கி இவ்வாறு டிரம்பின் ஊடக நிறுவனத்தில் முதலீடு செய்துள்ளது. இவ்வாறு முதலீடு செய்தமை தொடர்பில் அரசியல் வட்டாரத்தில் வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. வங்கியின் முதலீட்டுக் கொள்கை நெறிமுறைக்கு உட்பட்டதா என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. குறித்த வங்கி டிரம்பின் நிறுவனத்தில் ஒன்று தசம் ஏழு எட்டு மில்லியன் டாலர்களை முதலீடு செய்துள்ளது. ட்விட்டருக்கு பதிலீடாக டிரம்பினால் உருவாக்கப்பட்ட ட்ருத் சமூக ஊடக நிறுவனத்தில் இவ்வாறு சுவிஸ் வங்கி முதலீடு செய்துள்ளது.
சுவிட்சர்லாந்தில் பாதிக்கப்பட்ட நபர் இல்லாமலேயே வழக்கு விசாரணை ஒன்று இடம்பெற்று வருகிறது. சுவிட்சர்லாந்தின் வாட் மாகாணத்தில் இளம் பெண் ஒருவரை இரண்டு பேர் அடைத்து வைத்து ஒரு நாள் முழுவதும் கொடுமைப்படுத்தி சீரழித்து அதை வீடியோவும் எடுத்துள்ளனர். அவருக்கு மயக்க மருந்து கொடுத்து இந்த கொடுமை நடந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. ஆகவே நடந்தது எதுவும் அந்த பெண்ணுக்கு நினைவில்லை. குற்றவாளிகள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் வார்டு நீதிமன்றம் ஒன்றில் பார்வையாளர்கள் யாரும் அனுமதிக்கப்படாமல் க்ளோஸ் டோர் ட்ரையல் எனும் முறையில் அந்த வழக்கு விசாரணை இடம்பெறுகிறது. தனக்கு என்ன நடந்தது என்பதை அந்த இளம் பெண்ணுக்கு நினைவில்லாத நிலையில் விசாரணை என்கின்ற பெயரில் அவர் முன்னால் அந்த பயங்கரங்களை எல்லாம் மீண்டும் நினைவுபடுத்த வேண்டாம் என்பதற்கென க்ளோஸ்ட் டோர் ட்ரையல் முறையில் வழக்கு விசாரணை நடைபெறுகிறது. அதாவது அந்த பெண் தொடர்புடைய வழக்கு இடம்பெறும் நிலையில் அவரை நீதிமன்றத்துக்கே அழைத்து வரவில்லை. அவருக்கு தெரியாமலேயே அவர் தொடர்பான வழக்கு விசாரணை இடம்பெறுகிறது. அந்த பெண்ணை சீரழித்த அந்த நபருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்க வேண்டும் என அரசு சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தை கோரியுள்ளனர். பெடரல் கவுன்சில் என்று அழைக்கப்படும் சுவிஸ் அரசாங்கம் சுவிஸ் மக்கள் கட்சியின் சர்ச்சைக்குரிய குடியேற்ற எதிர்ப்பு திட்டத்திற்கு தனது எதிர்ப்பை அறிவித்துள்ளது. பத்து மில்லியன் மக்கள் கொண்ட சுவிட்சர்லாந்து வேண்டாம் என்று தலைப்பிடப்பட்ட இந்த திட்டம் குடியேற்றத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் மக்கள் தொகை வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இருப்பினும் இந்த திட்டம் சுவிட்சர்லாந்தின் பொருளாதார மற்றும் செழிப்புக்கு தீங்கு விளைவிக்கும் என்று அரசாங்கம் வாதிடுகிறது. சரியான திகதி இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை என்றாலும் இந்த திட்டம் ஒரு பொது வாக்கெடுப்புக்கு விடப்படும். இதற்கு பதிலளிக்கும் விதமாக குடியேற்றம் குறித்த கவலைகளை நிவர்த்தி செய்ய மத்திய கவுன்சில் நடவடிக்கை எடுக்கிறது. அதே நேரத்தில் நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதி செய்கிறது. குடியேற்ற மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சி ஆகியவை வீட்டு வசதி, போக்குவரத்து மற்றும் உட்கட்டமைப்பு மீதான அழுத்தம் போன்ற சவால்களை முன்வைக்கின்றன என்பதை அரசாங்கம் ஒப்புக்கொள்கிறது. இருப்பினும் எஸ் வி பியின் முன்முயற்சியை ஆதரிப்பதற்கு பதிலாக குடியேற்றத்தை மிகவும் திறம்பட நிர்வகிக்க புதிய நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்த மத்திய கவுன்சில் திட்டமிட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகள் வீட்டு வசதி, புகலிட கொள்கைகள் மற்றும் தொழிலாளர் மேம்பாடு போன்ற பகுதிகளில் கவனம் செலுத்தும். குடியேற்றம் தொடர்பான பிரச்சினைகளை கையாள சுவிட்சர்லாந்து ஏற்கனவே உத்திகளை கொண்டுள்ளது என்பதை அரசாங்கம் வலியுறுத்தியது. இவற்றில் தற்போதுள்ள பணியாளர்களின் திறன்களை சிறப்பாக பயன்படுத்துதல், பிராந்திய திட்டமிடலை மேம்படுத்துதல் மற்றும் வீட்டு வசதி அத்துடன் போக்குவரத்து உட்கட்டமைப்பை விரிவுபடுத்துதல் ஆகியவை அடங்கும். பொருளாதாரத்துக்கு தீங்கு விளைவிக்காமல் அல்லது வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை கட்டுப்படுத்தாமல் குடியேற்றத்தின் சவால்களை எதிர்கொள்வதே இதன் இலக்காகும். இந்த நடவடிக்கைகளை முன்மொழிவதன் மூலம் எஸ் வி பியின் முன்முயற்சிக்கு பொதுமக்கள் ஆதரவை குறைத்து குடியேற்றத்தின் தாக்கங்களை பொறுப்புடன் நிர்வகிக்கும் அதே வேளையில் சுவிட்சர்லாந்து பொருளாதார ரீதியாக தொடர்ந்து செழித்து வருவதை உறுதி செய்ய பெடரல் கவுன்சில் நம்புகிறது. ஜனவரி முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இரவு ஆர்கவ் கண்டோனில் விண்டிஸ்டில் குடியிருப்பு கட்டிடங்களில் தொடர்ச்சியான உடைப்புகளும் உடைப்பு முயற்சிகளும் இடம்பெற்றுள்ளதாக ஆர்கவ் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறைந்தபட்சம் ஆறு சம்பவங்கள் கண்டோனல் போலீசில் புகார் செய்யப்பட்டன. அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளுக்குள் புகுந்து திருட முயன்றதாக கூறப்படுகிறது. மேலும் அவர்கள் நிறுத்தப்பட்டிருந்த காரையும் சோதனையிட்டுள்ளனர்.
வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது நாற்பது அளவில் குடியிருப்பாளரிடமிருந்து முக்கியமான ஒரு எச்சரிக்கை வந்தது. அவரது குடியிருப்புக்கு அருகில் சந்தேகத்துக்கிடமான நபர் ஒருவர் இருப்பதாக அவர் கூறினார். பல போலீஸ் குழுக்கள் உடனடியாக தேடத் தொடங்கி பத்து நிமிடங்களுக்கு பிறகு அந்த நபரை பிடிக்க முடிந்தது. கைது செய்யப்பட்ட நபர் பதினேழு வயதுடைய அல்ஜீரியர் ஆவார். சோதனையின் போது போலீசார் கொள்ளையடித்த நகைகளை கண்டுபிடித்தனர். சந்தேக நபர் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மேலும் திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளாரா என்றும் இதற்கு உடந்தையாக இருப்பவர்கள் இருக்கிறார்களா என்றும் விசாரணை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதே இரவில் புரூக்கில் உள்ள நியூமார்க் ஷாப்பிங் சென்டரில் உள்ள கடைகளில் பல இடங்களில் உடைப்பு ஏற்பட்டன. சில குற்றவாளிகள் பொருட்களை திருடி தப்பிக்க முடிந்தது. இருப்பினும் இந்த சம்பவங்களுக்கும் வின்டிஸ்டில் நடந்த திருட்டு சம்பவங்களுக்கும் தொடர்பில்லை என்று போலீசார் கருதுகின்றனர். பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறும் சந்தேகத்துக்கிடமான அவதானிப்புகள் இருந்தால் உடனடியாக தெரிவிக்குமாறும் கண்டோனல் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். குற்றவாளிகளை பிடிக்கவும் மேலும் குற்ற செயல்களை தடுக்கவும் விசாரணை இடம்பெற்று வருகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ். ஞாயிற்றுக்கிழமை காலை பிப்ரவரி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பாரிய தீ புரூனனில் உள்ள அடுக்குமாடி கட்டடத்தை கடுமையாக சேதப்படுத்தியது. இதன் காரணமாக குடியிருப்பு வசிக்க முடியாத நிலைக்கு எரிந்து நாசமாகியுள்ளது. குடியிருப்பாளர்கள் தாங்களாகவே பாதுகாப்பாக செல்ல முடிந்தது. ஆனால் நான்கு பேர் புகையை சுவாசித்தமையால் மருத்துவ சிகிச்சைக்கு அழைத்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. காலை எட்டு மணிக்கு பிறகு சுவைஸ் கண்டோனல் காவல்துறையின் செயற்பாட்டு மையம் முதல் அவசர அறிக்கையை பெற்றது. ஸ்ட்ராங்கிகேன் ஸ்திராசவில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. சில நிமிடங்களுக்கு பிறகு மீட்பு பணியாளர்கள் வந்தபோது கட்டிடத்திலிருந்து தீப்பிழம்புகள் ஏற்கனவே தெளிவாக தெரிந்தன. தீ கட்டுக்குள் வருவதற்கு முன் பாதிக்கப்பட்ட இரண்டு அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிப்பவர்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடிந்தது. மீட்பு படையினர் உடனடியாக வெளியேற்றப்பட்ட மக்களை காப்பாற்றினர். இரண்டு பேர் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். மேலும் இரு குடியிருப்பாளர்கள் மருத்துவ பரிசோதனைக்கென தாங்களாகவே மருத்துவமனைக்கு சென்றனர். நான்கு பேருக்கும் புகை விஷம் இருந்ததாகவே சந்தேகிக்கப்பட்டது. சுவைஸ் கண்டோனல் போலீசார் தீ விபத்துக்கான காரணம் குறித்து சுவைஸ் கண்டோன் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தோடு இணைந்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். எப்படி தீ விபத்து ஏற்பட்டது என்பது தற்போது தெளிவாக தெரியவில்லை. தீ பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் சுவைஸ் கண்டோனல் காவல்துறையை பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எண்ணூற்று பத்தொன்பது இருபத்தொன்பது இருபத்தொன்பது என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டு எல்லை தாண்டிய பயணிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒரு புதிய சாதனையை எட்டியது. இருபத்தி நான்காயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஐந்து பேர் ஜி அனுமதி பெற்றனர். இது அவர்கள் சுவிட்சர்லாந்தில் வேலை செய்ய அனுமதிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் புள்ளி விவரங்கள் தொடங்கியதிலிருந்து இது அதிக எண்ணிக்கை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக இருபதாயிரம் புதிய எல்லை தாண்டிய பயணிகள் அனுமதிகள் தாண்டியதாக கண்டோனல் புள்ளியியல் அலுவலகம் கூறுகிறது. குறிப்பிடத்தக்க விடயம் என்னவெனில், எல்லை தாண்டிய புதிய பயணிகளில் அறுபது வீதம் ஆண்கள். கூடுதலாக மானியம் பெறுபவர்களில் பெரும்பான்மையானவர்கள் இருபது மற்றும் முப்பத்தி நான்கு வயதுக்கு இடைப்பட்டவர்கள். ஜி அனுமதி ஐந்து ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். மேலும் இந்த காலக்கெடு முடிவடைவதற்கு முன்பு சுவிட்சர்லாந்தில் பணிபுரிவதை நிறுத்திவிட்டாலும் அது செல்லுபடியாகும். பெடரல் புள்ளியியல் அலுவலகத்தின்படி ஜெனீவா மாகாணத்தில் மாத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்றாவது காலாண்டில் ஒரு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து தொன்னூற்றி இரண்டு எல்லை தாண்டிய பயணிகள் இருந்தனர். சுவிட்சர்லாந்து முழுவதும் நான்கு லட்சத்து மூவாயிரத்து இருநூற்று நாற்பத்தி மூன்று பேர் ஜி அனுமதியுடன் நாட்டில் பணிபுரிந்தார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரெஞ்சு, ஜெர்மன் மற்றும் இத்தாலி எல்லைகளுக்கு அருகிலுள்ள பகுதிகளில் வெளிநாட்டிலிருந்து தொழிலாளர்கள் தேவை அதிகமாக உள்ளது என்பதை இந்த புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை பிற்பகல் பாசலில் ஒரு வன்முறை மோதல் ஏற்பட்டது. இதில் நாற்பத்தி மூன்று வயது பெண் ஒருவர் பலத்த காயமடைந்தார். சந்தேகத்துக்குரிய குற்றவாளி அறுபது வயதான சுவிஸ் நபர் பிறகு கைதானார். ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவம் பற்றிய கூடுதல் விவரங்களை பாசல் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் அறிவித்தது. மதியம் மூன்று மணியளவில் ஒரு கட்டடத்தின் பின்புறத்தில் பலருக்கிடையே வாய்த்தகராறு ஏற்பட்டுள்ளது. திடீரென சம்பந்தப்பட்டவர்களில் ஒருவரான அறுபது வயது முதியவர் நாற்பத்தி மூன்று வயதுடைய பெண்ணை கூரிய பொருளால் தாக்கி பலமுறை கத்தியால் குத்தியுள்ளார். பின்னர் குற்றவாளி அங்கிருந்து தப்பியோடினார். காயமடைந்த பெண் உடனடியாக பாசல் ஸ்டட் அவசர சேவை மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டு மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவுக்கு அழைத்து செல்லப்பட்டார். அவரது காயங்களின் சரியான தன்மை மற்றும் தீவிரம் விவரிக்கப்படவில்லை. ஆனால் அவரது நிலைக்கு உடனடி மருத்துவ கவனிப்பு தேவைப்பட்டது. தேடுதல் வேட்டையின் போது சந்தேகத்துக்குரிய குற்றவாளியை போலீசார் கைது செய்ய முடிந்தது. எவ்வாறாயினும் மோதலுக்கான சரியான காரணம் மற்றும் பின்னணி குறித்த விசாரணைகள் இன்னும் தொடர்கின்றன. வன்முறை சம்பவத்துக்கு என்ன காரணம் என்பதும் சம்பந்தப்பட்டவர்கள் ஒருவரை ஒருவர் அறிந்திருக்கிறார்களா என்பதும் தற்போது தெளிவாக தெரியவில்லை. விசாரணை இன்னும் நடந்து வருவதாகவும் புதிய தகவல்கள் கிடைத்தவுடன் கூடுதல் தகவல்கள் தொடரும் என்று பாசல் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் வலியுறுத்துகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் நடந்தால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்குமாறு அதிகாரிகள் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்தனர். இந்த சம்பவம் பொது இடங்களில் பாதுகாப்பு குறித்த கேள்விகளை மீண்டும் எழுப்புகிறது. அத்துடன் வாய்மொழி மோதல்கள் எவ்வளவு விரைவாக வன்முறையாக மாறும் என்பதையும் காட்டுகிறது. குற்றத்தின் சரியான சூழ்நிலையை தெளிவுபடுத்துவதற்கும் குற்றத்தின் சூழ்நிலைகளை புரிந்து கொள்வதற்கும் போலீசார் பணியாற்றுகின்றனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.